ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வெண்பா குட்டி ஸ்கூலுக்காக அழகான ஒரு ப்ராஜெக்ட பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு அந்த ப்ராஜெக்ட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வெண்பா குட்டி கேக்குறாங்க, எப்படி இருக்கு என்னோட ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்றாங்க, ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. மல்லியும் வெண்பாவும் கிச்சனுக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ரேணுகா அங்க வந்து அந்த ப்ராஜெக்டை எடுத்து வேணும்னே போட்டு உடைச்சிடுறாங்க. அதை மல்லியும் வெண்பா குட்டியும் பாத்துறாங்க. பார்த்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து விஜயும் வந்துடுறாரு. விஜய் கேட்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வெண்பா குட்டி சொல்றாங்க, இங்க பாருங்க டாடா, என்னோட ப்ராஜெக்டை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜய் விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு நான் வேற வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எனக்கு எப்படி வாங்குறதுன்னு தெரியாது, யாரை கூட்டிட்டு போறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா சொல்றாங்க, மல்லிக்கு தான் எல்லாம் தெரியும், மல்லியையே அழைச்சிட்டு போங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. சரி வா மல்லி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி கரெக்டா பைக்ல ஏறி உட்காரும் போது ரேணுகாவுக்கு எப்படிதான் தெரியும்னு தெரியல, கரெக்டா அவங்க வந்து வழியை மறைச்சுக்கிட்டு நீங்க போகக்கூடாது நானும் வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு வழியை மறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அன்னபூர்ணி அம்மாவுக்கு ரேணுகாவை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுது. இவ எதுக்காக இந்த நேரத்துல இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜய் யோசிக்கிறாங்க, என்ன இப்படி நிக்கிறாங்களே, யாரை கூட்டிட்டு போறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யாரை